எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சக்கரை பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கோயிலில் பிரசாதமாக வாங்குற சக்கரை பொங்கல் என்ன ஃப்ளேவர் இருக்குமோ அதே ஃப்ளேவர் இதில் கொண்டு வர போகிறோங்க. ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெஷர் பேன் ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு சூடான உடனே அரை கப்பு போல் பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ப்ரௌன் கலராக மாறி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா போதும். அது கூடவே வந்து அரை கப் போல் ரா ரைஸை, அதாவது பச்சரிசியை ஃபைனலாக சேர்த்துக்கிட்டு நல்லா 4 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி ஸ்டவ்வை ஆன் பண்ணி ப்ரெஷர் பேனை வச்சுட்டு ஒரு கப்பு போல் அரிசியும் பருப்பும் சேர்த்ததுக்கு நம்ம 4 கப்பு போல் தண்ணியும் பாலும் சேர்ந்து ஊற்றிக்க போகிறோம். 2.5 கப்பு தண்ணி, 1.5 கப்பு ஃபுல் ஃபேட் மில்க், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா சக்கரை பொங்கலோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம் ப்ரெஷர் பேனை க்ளோஸ் பண்ணிவிட்டு. இப்போது வெல்லத்தை கரைச்சி வச்சுக்க போகிறேன். ஒரு சாஸ்பேனில் 200 கிராம் வெல்லம், அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சு ஓரமாக வச்சுக்கலாம். இதில் அழுக்கு எதுவும் இல்லை, அதனால் அப்படியே ஊற்றிக்கலாம். அழுக்கு இருக்கிற வெல்லமாக இருந்தால் ஃபில்டர் வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். குட்டி தட்கா பேன் எடுத்துக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி நல்லா வறுபட்ட உடனே ஃபைனலாக திராட்சையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே திராட்சை நல்லா உப்பி வந்துடும். இப்போ ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆன உடனே பேனை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கலாம். சாதம் வெந்து வந்ததை சுட சுட இருக்கும்போதே நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து பொங்கலோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழஞ்ச மாதிரி. அதில் வந்து வெல்லம் கரைச்சி வச்சிருந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். முந்திரி திராட்சை வறுத்ததையும் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. கோவில் டேஸ்ட்டு வரணும் அப்படின்னா பொங்கல் ஃபஸ்ட்டு இந்த இதாங்க ஜாதிக்காய் ஓவல் ஷேப்பில் இருக்கும், கடையில் விற்குங்க. இதை வந்து அரை டீஸ்பூன் நல்லா துருவி விட்டுக்கலாம். ரெண்டாவது பச்சை கற்பூரம். ஓவராக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி வரும். ஆல்ரெடி நம்ம 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம், அது பத்தாது. இன்னும் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நிறைய நெய் இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் பொங்கல். ஸோ அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. டெம்பிள் ஃப்ளேவரில் இருக்கும். நீங்களும் இந்த தைப்பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.